வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும். நாத பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினீர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும். உள் நின்றுருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நீத்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்த திருப்பரல் அன்னே என்னும். சித்த திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரல் அன்னே என்னும். ஆடர பூணுடை தோள் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவர் அன்னே என்னும். வேடம் இருந்தவ கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இது வெண்ண அன்னே என்னும். நீண்ட கரத்த நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சிறுத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண் திருமுண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னும். பள்ளிக்கு பாயத்தர் பாய் பறி மேற்கொண்டென் உள்ளங்கவர் வரால் அன்னே என்னும். தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆலெம்மை ஆழ்வரால் அன்னே என்னும். ஆலெம்மை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளமிருந்தவர் அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது வெண்ணே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்த முன்மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்த முன்மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னும். இன்றென காணவர் அன்னே என்னும்.